ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், முன்னொரு காலத்தில் ஒரு வயதானவர் ஒரு கிராமத்தில் வசித்து வந்தார். அவர் ரொம்ப பணக்காரராக இருந்தார். நிறைய வேலைக்காரவங்க இருந்தாங்க. ஒரு நாள் அவர் சொன்ன வேலையை ஒழுங்காக செய்யலைன்னு ஒரு வேலைக்காரனத்தில் கோவப்பட்டுட்டு இருந்தார். அவனும் எதிர்த்து எதிர்த்து பேசிக்கிட்டு இருந்த உடனே கையில் இருந்த ஒரு பொருளை தூக்கி விசிறி அடித்தார். அது எதிர்பாராத விதமாக போய் அவனோட மண்டையில் பட்டு உடனே அவன் அங்கே விழுந்து இறந்துட்டான். உடனே போலீஸ்காரங்க வந்தாங்க, கொலை பண்ணிட்டாருன்னு சொல்லி அவர் மேலே பழி சுமத்தப்பட்டு பல வருஷம் ஜெயிலில் இருந்தார். அப்போ அந்த கிராம மக்கள் ஃபுல்லாக எப்படி அவர் அடையாளப்படுத்துவாங்க? கொலைக்காரன், கொலைக்காரன் வீடுல அப்படின்னு. யார் அந்த ஊருக்கு புதுசாக வந்தாலும் வழி கேட்டாலும் அந்த கொலைக்காரன் வீடு இருக்குல்ல, அங்கேருந்து நேராக போகணும், அங்கேருந்து லெஃப்டில் போகணும், ரைட்டில் போகணும். இப்படி தான் அந்த இடத்துல ஒரு பெரிய பழிச்சொல் அவமானம் அந்த குடும்பத்துக்கே வந்துருச்சு. அந்த வீட்டிலேருந்து அந்த பழிச்சொல் நீங்கவே இல்லை. அவங்க அந்த அந்த வயதானவரும் ஜெயிலேருந்து வந்தார், அப்புறம் இறந்துட்டாரு. அதுக்கப்புறம் அவருக்கு மகன்கள் பிறந்தாங்க, அவங்களுக்கு கல்யாணம் ஆச்சு, பேர பிள்ளைகள் வந்தாங்க. பேர பிள்ளைகளாக படித்து நல்ல பட்டம் பெற்று நல்ல ஒரு உயர்ந்த பதவியில் நல்லா இருந்தாங்க. ஆனாலும் இந்த பழிச்சொல் மட்டும் போகவே இல்லை. யார் கேட்டாலும் அந்த கொலைக்காரன் வீடு, அந்த பழிச்சொல் மாறலை. இந்த பேர பிள்ளைக்கு ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. அவர் என்ன செய்தார்? என்னடா இந்த பழிச்சொல்லை எப்படிதான் மாத்துறது, என்ன செய்யறது, இதுக்கு என்னதான் செய்யறதுன்னு சொல்லி ஒரு வயதானவர்கிட்ட போய் ஆலோசனை கேட்டார். ஐயா, எப்படி இந்த பழிச்சொல் மாற்றுறது, நீங்கள் எனக்கு ஒரு ஆலோசனை சொல்லுங்களேன் சொன்னோன்னே அந்த வயதானவர் சொன்னார், கவலைப்படாதப்பா, இன்னிலிருந்து நீ ஒரு முடிவெடு. உன்னுடைய வீட்டில் இலவசமாக 100 பேருக்கும் ஒரு நாளைக்கு நீ சாப்பாடு போடுப்பா, இந்த தர்மத்தை நீ செய், கொஞ்ச நாள்ல என்ன நடக்குதுன்னு பாரு அப்படின்னு சொன்னார். இவரும் அந்த தீர்மானத்தை செய்து அடுத்த நாளிலிருந்து 100 பேருக்கு சாப்பாடு இலவசமாக இந்த வீட்டில் வழங்கப்படும் சொல்லி ஊர் முழுக்க அறிவிச்சார். இந்த கிராமத்துல மட்டும் இல்ல, பக்கத்து கிராமத்துலலாம் வந்து இலவசமாக தினமும் வயிறார சாப்பிட்டுட்டு வாழ்த்திட்டு போனாங்க. கொஞ்ச நாளாக நாளாக கொலைக்காரன் வீடு என்ற பேர் மாறி இலவசமா சாப்பாடு போடுவாங்கல்லப்பா, அந்த வீடுன்னு ஜனங்கள் பேச ஆரம்பிச்சாங்க. அந்த கொலைக்காரன் வீடு என்ற பேர் சுத்தமா அழிந்து போய் இலவசமா சாப்பாடு போடுறவங்க வீடு என்ற பெயர் மாற்றப்பட்டது. பிரியமானவர்களே, உங்க வாழ்க்கையில கூட எப்பயோ தெரியாம செய்த ஏதோ ஒரு தவற்றினால கில்ட்டி கான்சியஸோட பழிச்சொல்லோட நீங்க இருக்கீங்களா? சூழ்நிலை காரணமாக தானே நான் செஞ்சிட்டேன், இதை வேணும்னு நான் செய்யலையே, ஆனா இந்த பழிச்சொல் மட்டும் போகவே இல்லையே, நான் என்ன செய்யறதுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? ரோமர் 12:21 இப்படி வாசிக்கிறோம், நீ தீமையினாலே வெல்லப்படாமல் தீமையை நன்மையினாலே வெல்லு. உங்க வாழ்க்கையில நன்மை செய்கிறதற்கு ஆரம்பிங்க, எதிர்பார்க்காம நன்மை செய்ய ஆரம்பிங்க. அவங்க தீமை செய்தாலும் பரவாயில்ல, எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம நல்ல மனதோடு கூட அவங்களுக்கு என்ன நன்மை தேவைன்னு பாருங்க.
ஆறுதலான வார்த்தையா இருக்கலாம், ஒரு சின்ன உதவியா இருக்கலாம். அப்படி மனம் கோணாம மனம் சலிக்காம நன்மை செய்து பாருங்களேன். அந்த பழிச்சொல்லை தானாக ஆண்டவர் நீக்கி போடுவது மாத்திரமல்ல, உங்க வாழ்க்கையில் ஒரு புது நம்பிக்கையை ஆண்டவர் தருவார். நன்மை செய்கிறதுல நம்ம சோர்ந்து போகாம தொடர்ந்து செய்யும்போது ஒவ்வொருத்தவங்க நம்ம செய்கிற நன்மைக்கும் தீமைக்கும் ஏற்ற பலன் உங்களோடு கூட வருகிறது என்று ஆண்டவர் நமக்கு வாக்கு கொடுத்திருக்கிறாருங்க. நன்மை செய்வோம், தீமையை முற்றிலுமாய் நீக்கி போட கர்த்தர் நம் மீது நம் பட்சம் இருந்து நம்மை வழி நடத்துவார். God bless you all.